அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை திதி நிகழ்கிறதுங்க. அமாவாசை திதியை பொறுத்த வரைக்கும் அதிகாலையில் மூன்று நாற்பத்தி ஒரு மணி முதல், அதாவது இருபத்தி ஏழாம் தேதி அன்று அதிகாலை மூன்று நாற்பத்தி ஒரு மணி முதல் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை ஒன்று முப்பத்தி ஒன்று மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்குங்க. இந்த அமாவாசை திதி அப்படின்னு வரும்பொழுது நம்மளுடைய நினைவுக்கு முதல்ல வருவது பித்ருக்களுடைய தர்ப்பணம், நம்மளுடைய முன்னோர்களுடைய வழிபாடு, தான தர்மங்களை மேற்கொள்வோம். அதை அதை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, தாந்திரிக பரிகாரங்கள், விரதங்கள், இப்படி பல்வேறு ஆன்மீக ரீதியாக நாம் பல்வேறு விஷயங்களை வந்து மேற்கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில் வளமாகவும் செழுமையாகவும் மாற்றிக்கொள்ள நாம் இந்த நாளை வந்து பயன்படுத்திப்போம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த திதி அன்று, அதாவது அமாவாசை திதி அப்படிங்கிறது அதிசக்தி நிறைந்த ஒரு நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நாம் இருக்கக்கூடிய விரதங்கள், வழிபாடுகள், பூஜைகள் இது எல்லாத்துக்குமே பார்த்திங்க அப்படின்னா ரெட்டிப்பு பலன்கள் நமக்கு உடனுக்குடன் கிடைக்கப்பெறுகிறது. அதே சமயம் ஆன்மீக ரீதியாக இவ்வளோ பலன்கள் கிடைக்கக்கூடிய பட்சத்தில் ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அதிசக்தி நிறைந்த அமாவாசை தினத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த தாக்கம் அப்படிங்கிறது சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்காரர்களுக்கு ஒரு கலவையான நிலையை உருவாக்கும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது வந்து ஏற்படுகின்ற அந்த கிரக அமைப்பு, கிரக மாற்றம், கூட்டணி, சஞ்சாரம், பார்வை, பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வரப்போகிறது, அவர்களுடைய குடும்ப நிலவரம் என்ன, பொருளாதார நிலவரம் என்ன, பணம் ரீதியான என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும், என்ன மாதிரியான துரதிர்ஷ்டங்கள் ஏற்படும், அவர்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும், கல்வி ரீதியாக என் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறும், உத்தியோகம், பணியிடம் அவங்களுக்கு எவ்வாறு அமையப்பெறும், புதிய வேலை கிடைக்குமா, இல்லை புதிய வேலைக்கு முயற்சி செய்யலாமா, இல்லை புதியதாக தொழில் தொடங்கலாமா, வியாபாரம் வந்து எப்படி நடக்கப்பெற போகிறது, உங்களுடைய கனவுகள் ஆசைகள் நிறைவேறுமா, இல்லை எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறுமா அப்படின்னு பலதரப்பட்ட விஷயங்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அமாவாசை திதியன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வு தருங்க.
ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் அதிகபட்சமாக நடைபெற்றாலும் அதில் சிறிதேனும் சிக்கலை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஆனால் அது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படிங்கிறது வேறொரு விஷயம். பட் இருந்தாலும் இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு சுபமான காலமாக அமைய அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு வந்து கோபம் வந்து அதிகமாக வெளிப்படும். அதனால் உங்களுடைய கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் தங்களுக்கு அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
பண இழப்பு, செலவு அதிகரிக்கிறது அப்படின்னு சிக்கலான சூழ்நிலையும் வந்து உருவாகுங்க. சூரிய பகவான் மார்ச் பதினான்காம் தேதி முதல் மீன ராசியில பெயர்ச்சியாகி அடுத்த ஒரு மாத காலம் சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மீன ராசியில பார்த்தீங்க அப்படின்னா சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் கிரகங்களோடு மார்ச் இருபத்தி ஒன்பதுல சந்திரன் சனி பெயர்ச்சியால ஆறு கிரகங்களினுடைய சேர்க்கையும் நடக்க போகுது. இந்த சேர்க்கையானது முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் மீன ராசியில சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கை நடக்க போகிறது. இதனால பார்த்தோம் அப்படின்னா கடகராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில பலதரப்பட்ட சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதிலும் குறிப்பாக குடும்ப உறவுல விரிசல், வேலை, தொழிலில் தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து தங்களுக்கு அதிகப்படியான சவால்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்த வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நீங்க கொஞ்சம் வந்து உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறதுங்க. கிரகங்களினுடைய பெயர்ச்சியை போல கிரகங்களினுடைய சேர்க்கையும் பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்களினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்துது. அதிலும் பார்த்தோம்னா இந்த இரண்டு அசுப கிரகங்களினுடைய சேர்க்கை பல விதத்திலையும் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமையுங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது மீன ராசியில அசுப கிரகங்களான சனி மற்றும் ராகுவுடைய சேர்க்கையும் நடக்க போகிறது. இதனால பார்த்தோம் அப்படின்னா பலவிதமான துன்பங்களையும் பிரச்சனைகளையும் நீங்க எதிர்கொள்ள வேண்டிய அவ எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பலதரப்பட்ட விஷயங்கள்ல வந்து அதிரடியான மாற்றங்கள் வந்து தங்களுக்கு எழ ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் விஷயத்திலையும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் மனதில் தோன்றலாம். குடும்பம் மற்றும் பணியிடத்துல உறவுகளை பராமரிக்கிறதுலையும் நீங்க கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்ல பாருங்க. சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள், வேலையை முடிக்கிறதுல தொந்தரவு ஏற்படுத்தலாம். கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படுங்க. இந்த காலத்துல உங்களுடைய உணவு மற்றும் உடல் ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துறதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல உடல் நலத்துல கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கை துணை, தொழில், கூட்டாளி ஸ்தானத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதனால் வாழ்க்கை துணை, கூட்டாளி, தொழில் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையிலையும் வந்து கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து செல்லுங்க. உங்களுடைய கணக்குகளை வெளிப்படையாக வைப்பதும் அவசியம். துணையுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. வணிக கூட்டாளிகளால் ஏமாற்றம் அடைய வாய்ப்புகளும் இருக்குங்க. உணவு பழக்க வழக்கத்தில் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் வந்து பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையுமே பார்த்தீங்கன்னா பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமையை நீங்கள் இழந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் வந்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். தேவையில்லாத கோபப்படுறதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் நிதி ரீதியாக இது ஒரு நல்ல ஒரு சாதகமான நேரம் அப்படின்னு சொன்னாலும் கூட சில விஷயங்களில் சுமாரான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். செல்வ வளம் கிடைக்க நீங்கள் அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களால் பணத்தை வந்து சேமிக்க முடியாது. ஏன்னா மற்றொரு புறம் செலவினங்கள் வந்து அதிகரிக்க செய்யும். அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து ஏதேனும் முதலீடுகளில் திட்ட முதலீடுகள் பண்ண போகிறீங்க, ஏதேனும் ஒரு ஆன்லைனில் முதலீடு பண்ண போகிறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ண போகிறீங்க, இல்லை புதியதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு திட்டமிடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் திட்டமிடுவதன் மூலமாக நீங்கள் கொஞ்சம் நல்ல பலன்களை வந்து இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். திட்டமிடுறது மட்டும் இல்லாமல் முக்கிய முடிவுகளையும் பலருடன் ஆலோசனை பண்ணி எடுக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் முதலீடு விஷயங்கள்லையும் இல்லை புதிய தொழில் தொடங்குறது, இல்லை புதிய விஷயங்களை நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கலந்து ஆலோசித்து முடிவுகளை எடுப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பணியிடத்தில் முன்னேற்றம் காண சில தடைகளை நீங்கள் கடக்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் கடின உழைப்பை தர வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுக்கான உழைப்பிற்கான பலன் வந்து இந்த காலகட்டத்தில் கிடைக்காமல் போகுங்க.
இதனால் நீங்கள் வந்து தூக்கம் இல்லாமல் ஏமாற்றம் அடைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணிபுரிகிறவங்களுக்கு உத்தியோகத்தில் பலவிதமான நற்பலன்கள் பெற இந்த ஒரு காலம் உகந்ததாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் காண நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத சின்ன சின்ன சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சில சவால்களை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே மாதிரி சக பணியாளர்கள் அப்படி இல்லைன்னா நிறுவனத்தினுடைய உதவி உங்களுக்கு வந்து கிடைக்காமல் போகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவத்துறையில் பணிபுரிகிறவங்க தங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு அதிக முயற்சி செய்ய வேண்டும். ஊடகங்கள் அப்படி இல்லைன்னா சினிமா துறையில் பெரிய திட்டங்களில் பணிபுரிவது ஊக்கம் அளிக்காது. ஏன்னா இது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதிக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க.